Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, 44 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட சதுரம் மற்றும் 44 சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட வட்டத்திற்கும் உள்ள பரப்பில் எது பெரியது, எவ்வளவு பெரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது சதுரத்தின் சுற்றளவும் வட்டத்தின் சுற்றளவும் கொடுத்துட்டாங்க. ரெண்டுமே சேம் மெஷர்மெண்ட்டு தான், 44 சென்டிமீட்டர். அப்படி இருந்துச்சுன்னா அதில் வட்டம் பெருசா இல்லை சதுரம் பெருசா, அதில் எவ்வளவு பரப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல நம்ம கொடுத்துருக்கக்கூடியதை எழுதிக்கிடலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? சதுரத்தின் சுற்றளவு எவ்வளவு? 44 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? வட்டத்தின் சுற்றளவு சேம் மெஷர்மெண்ட்டு தான், 44 சென்டிமீட்டர். இப்போ வந்து நமக்கு சதுரத்தின் சுற்றளவுக்கு என்ன ஃபார்முலா? 4 இன்ட்டு ஏவா? அப்போ is equal to 44ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ இதுலேருந்து இது என்ன ஆகும்? இதை அடிக்கலாமா? 11ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து அந்த சைடை கண்டுபிடிச்சிட்டோம். ஏ is equal to 11 centimetre. இது வந்து சதுரத்தின் பக்கம். இப்போ வட்டத்தின் சுற்றளவு கொடுத்துருக்காங்களா? எவ்வளவு? 44 சென்டிமீட்டர். வட்டத்தின் சுற்றளவுக்கு என்ன formula? 2 into pi into r is equal to 44ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 2 இன்ட்டு பையனுடைய வேல்யூ என்ன? 22/7 into r is equal to 44. இதை அடிக்கலாமா? இதையும் இதையும் கேன்சல் பண்ணலாம். அப்போ ஆர் is equal to 7 சென்டிமீட்டர்னு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எதை கம்பேர் பண்ணணும்? சதுரத்தின் பரப்பளவையும் வட்டத்தின் பரப்பளவையும் கம்பேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு அப்போ அதுக்கு நம்ம சதுரத்தின் பரப்பளவை கால்குலேட் பண்ணணுமா? சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? பக்கம் இன்ட்டு பக்கம். நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 11 இன்ட்டு 11. ஸோ அப்போ 121 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது வந்து சதுரத்தின் பரப்பளவு. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? வட்டத்தின் பரப்பளவு. வட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? பை இன்ட்டு ஆர் ஸ்கொயர்டா? பையினுடைய வேல்யூ என்ன? 22/7. ஆர் என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? 7 ரெண்டு தடவை இப்போ போட்டுக்கலாமா? இப்போ அடிக்கலாமா? அப்போ 22ஐயும் 7ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 154 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஸோ அப்போ இதிலிருந்தே தெரியுது வட்டத்தின் பரப்பளவு தான் அதிகம். இப்போ நமக்கு வந்து வட்டத்தின் பரப்பளவு தான் அதிகம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அவங்க இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எவ்வளவு பெரியது அப்படின்னா இப்போ வட்டத்தின் பரப்பளவு எவ்வளவு? 154. அதிலிருந்து சதுரத்தின் பரப்பளவை கழிச்சா நமக்கு கிடச்சிருமா? 3 3. ஸோ அப்போ எவ்வளவு அதிகம்? 33 சென்டிமீட்டர் ஸ்கொயர். இது வந்து அதிகமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.